நம்மில் பலர் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு காரியங்களுக்காக மெழுகுவர்த்தியை பயன்படுத்துகிறோம். சிலர் மின்சாரம் தடைபடும் பொழுது வீட்டில் தேவையான வெளிச்சத்திற்காக மெழுகுவர்த்தியை பயன்படுத்துகிறார்கள். இன்னும் சிலர் எந்த ஒரு ஆலயத்திற்கு உள்ளே சென்றாலும் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து பின்னர் ஜெபித்துவிட்டு திரும்ப வருவார்கள். ஒருமுறை ஏன் இவ்வாறு ஆலயத்திற்குள் நுழையும் பொழுது மெழுகுவர்த்தியை ஏற்றி வைக்கிறோம் என்று ஒரு போதகரிடத்திலே கேட்டபொழுது அவர் கூறிய பதில் இதுதான். ஒரு முழு மெழுகுவர்த்தியினுடைய மெழுகு பகுதி நம்முடைய ஜெப வாழ்க்கையை நினைப்பூட்டுகிறது என்றும், நடுவில் வைக்கப்பட்டு இருக்கின்ற திரி நமது ஆத்மாவை குறிக்கிறது என்றும் அவர் பதில் கூறினார். அந்த திரியில் தீ ஏற்றப்படும் பொழுது அது பிரகாசமாக எரிய துவங்குகிறது. நமது வாழ்க்கை பிரகாசமாய் எரிய உதவி செய்வது நாம் தேவனோடு உறவு கொள்ளும் ஜெப வாழ்க்கையை பொறுத்தது. நமது ஆத்தும வாழ்க்கை பற்றி எரிய துவங்கும் பொழுது அது தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது இடைவிடாத வெளிச்சம் நம்மை சுற்றி பிரகாசிக்கிறது. அந்த வெளிச்சம் நமக்கு மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களையும் பிரகாசிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. இதை போலவே நாம் இயேசு கிறிஸ்துவை என் பாவத்திற்காகவும் மரித்து உயிர்த்த என் இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் ஆத்மாவில் வெளிச்சம் பற்றி எரிய துவங்குகிறது. இதை செயல்படுத்துவதுதான் பரிசுத்த ஆவியானவர் என்று பரிசுத்த வேதம் கூறுகிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்பதுதான் வேதம் கூறும் சத்தியம். நமது வாழ்க்கை உலகத்தின் ஒளியான கிறிஸ்துவால் வெளிச்சத்தை பெற்றிருக்கிறதா? சிந்தனை செய்வோம். என்னால் அல்லாமல் ஒருவன் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து, என்னிடத்தில் வரும் ஒவ்வொருவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றும் வாக்கு பண்ணியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரானபடியினால் நம்பிக்கையோடு அவர் அண்டை வரும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர் ஒளியேற்றி வைக்கிறார். நாமும் அவர் அண்டை வந்து அவர் தரும் மெய்யான ஒளியை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோமா?